इतना मजा आया ये रास्ता में डेजर्ट में बहुत मजा आया।
நம்ம இப்போ நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாம் சாண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு பாலைவனம். மாலுனை குச்சினை.
அப்படிதான் உங்க வீட்லயும் யாருக்காவது அடிக்கடி பட்டுச்சுன்னா இந்த மாதிரி ரெண்டு பொண்ணு கூட ஆட விட்டீங்கன்னா கை சரியா போடும்.
அம்கோ பத்தாயினை.
கரடி இருக்காட்டா உள்ள?
கரடியா?
இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தோம்னா ஜெய்சல்மார்ல இருந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல தார் பாலைவனத்துல இருக்கோம்.
எப்படி இந்த பாலைவனத்துக்கு வந்தன்றத பாருங்க.
போலாமா? அண்ணல் பறக்க பறக்க சாம் பாலைவனம் போயிட்டு இருக்கிறானா.
எத்தனை மணிக்கு வர சொன்னாங்க?
அவங்க நாலு மணிக்கு சொன்னாங்க. பார்க்கறதுக்கு நாலு மணி மாதிரி தான் இருக்குது. நம்ம டைம்ல வாட்ச் ஆகலன்னு பார்த்தா மணி ஆறு.
ஆறு மணி ஆயிடுச்சு. அடிக்கிறது கிளம்புது பாரு வெயில்.
ஆறு மணி பன்னெண்டு மணி வெயில் மாதிரி அடிக்குது.
நம்ம ஊர்ல எருவு மாடு குறுக்கால வர மாதிரி
காலை கட்டி போட்டாங்கன்னா இல்லைன்னா வேகம் போகும்.
என்னடா இப்படி போயிட்டு இருக்க?
மணி ஆறரை ஏழாக போகுது பாரு. குத்துறது மூஞ்சில குத்துற மாதிரியா குத்துது சூர்யா. அனல் அடிக்குதுன்னா.
என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு.
இங்க வந்தீங்களா ட்ரிப்பு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு புரோக்கருங்க வருவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிங்க.
ஜீப் ரெடியா இருக்கு.
ரெடியா இருக்குது.
இறங்கணும்னு மாற வேண்டியதான்.
பாலைவனத்தில் சஃபாரி போகிறதுக்கு ஜீப் ரெடி ஆகிடுது. அப்படியே கிளம்ப வேண்டியதான். போகிறோம், ஒரு நாலு யூட்டன் அடிக்கிறோம்.
எல்லாரும் நல்லபடியா போய் சேரணும். சாமி கும்பிடுங்க.
புறப்படும் போது நல்ல சகுனம்.
ஆட்டம் ஆரம்பமா
ஆரம்பம் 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 களை கட்ட போகுது.
மூஞ்செல்லாம் பவுடர் அடிச்சு விட போறாங்க பிரியா.
எங்க போறேன்னு பாத்தீங்கன்னாக்கா தார் பாலைவனம் பார்க்க போயின்னு இருக்கோம். சும்மா ஜீப்ல போயிட்டு சும்மா ஒரு சாத்து சாத்து சாத்த போறோம்.
அவங்க சாத்துவாங்க, நீ வாங்கிட்டு வரணும்.
நான் சாத்துறேன் பாரு, சாத்துறேன்.
ஆ பாத்தியா, நல்லா சாத்துறாரு பாரு.
ஜெய்சல்மார்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்தாதான் நம்ம பாலைவனத்துக்கு போக முடியும். இந்த இடத்துல நம்மளோட வெஹிக்கிளை நிறுத்திட்டு ஒரு இருபது கிலோமீட்டர் நம்ம டிராவல் பண்ணாதான் நம்ம சாம் சாண்டுன்ற தார் டெசர்ட்டுக்கு நம்ம ரீச் பண்ண முடியும். அது எல்லாமே கேம்ப்பு.
நைட்ல வந்து தங்குறவங்களுக்கு அது கேம்ப்.
நான் பாலைவனம் வந்தாச்சு, நம்ம ரைடு போற ஏரியா வந்தாச்சுடா.
ஏய்!
வளைச்சு வளைச்சு ஓட்டினாதான் ஏறும்.
ஐத வளைச்சு வந்த போறாரு.
இறங்குது இறங்குது, போடா போடா. அத்தா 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 அத்தா.
அச்சா அச்சா இல்லடா, பயத்துல உச்சா வர போகுதுடா. அடுத்து ஒரு பாலைவனத்துல ஏத்த போறாங்க பாருங்க.
பாலைவனம் வருதுடா.
எப்பா வந்துட்டாரா பாலைவனத்துக்கு?
ஏய் இறங்கு போகுது, இறங்கு போகுது. ஏய்
என்ன ஐயா எப்படி இருக்கு?
நான் தற்சமயத்துக்கு எதுவும் பேசுறதா இல்லை.
எப்ப எப்படி இருக்கு?
அண்ணா ஜாலியா இருக்குண்ணா, என்ஜாய்.
ஜாலியா என்ஜாயா?
நல்லா செம்ம ஜாலிண்ணா.
சேர்ல உட்காந்து அழுகிறார் பாத்தீங்க இல்லையா?
ஐயோ, அடுத்தது இறங்குது, அடுத்தது இறங்குது.
போயிட்டு இருக்கா, செம்ம சரியான காத்தடிக்குதுண்ணா.
ஏ பேராசூட் கிளீனிங்னா இருக்குடா.
ஏய்
அண்ணன் ஏதோ கூப்பிடுறாரு.
அண்ணா பாலைவனத்துல ஹீட்டா இருக்கா? பியர் பியர் பையா
பியர்லடா, பீர்ரா, கரடி இருக்காடா உள்ள.
இதுதான் அரடியா.
கரடி இருக்கு, பார்த்து போகன்றாரு.
அங்கே பாரு, அங்கே பாரு.
ஏய் நீ கேட்ட வண்டி வந்துச்சுடா முருகா.
ஆ செம்மையா இருக்குண்ணா. அவர் நான் அந்த வண்டியா ஓட்டுமா?
ஏய் ஐயா கடைசியா உட்காந்துருக்கீங்க, எப்படி இருக்கு?
சொல்லுங்க ஐயா. கடைசியா உட்காந்துக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பா நான் பிஞ்சு உக்காந்துருக்கேன்.
பாதுகாப்பாவா? பாதி வெளியில விழுந்திருப்பீங்க.
ஏதோ உட்காந்துட்டு இருக்கேன் பிடிச்சிக்கின்னு.
கரடி பின்னாடி வரது போல.
ஆமா ஆமா, வேற ஒரு எதிர்பார்ப்போட வந்துட்டு இருக்கிறாரு.
இதெல்லாம் ட்ரெக்கிங் போற ஒட்டகங்கள். ஆசைப்பட்டா நம்ம ஏறின்னு போகலாம், கொஞ்சம் தூரம் கொண்டு போயிட்டு திருப்பி கொண்டு வந்து விட்ருவாங்க. ஆசைப்பட்டா இல்லைண்ணா, காசை கொடுத்தா
ஆ காசை கொடுத்தா. ஆ
நம்ம இப்ப நிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சாம் சாண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு பாலைவனம். இதை வந்து தார் டெசர்ட்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஜெய்சல்மார்லேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இந்த இடத்துக்கு நம்ம வந்தோம்னா இந்த பாலைவனத்தை என்ஜாய் பண்ணலாம். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நம்ம பேராஷூட் ரைடு இருக்குது, கேமல் ரைடு இருக்குது, ஜீப் ரைடு இருக்குது. நாலு மணிக்கு மேலே வந்தீங்கன்னா ஒரு ஏழு மணிக்குள்ளே நம்ம சன்செட் அம்மி. அந்த சன்செட்டில் இங்கே என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஏரியா இது. நீங்கள் எந்த ஏஜென்ட் மூலிமா வரீங்களோ இல்லை டேரெக்டாக வந்தாலும் சரி, இங்கே கேம்ப்ஸ் அவைலபிள் இருக்குது. அந்த கேம்ப்ஸில் நம்ம கலந்துக்கலாம். அந்த கேம்ப்ஸில் நம்ம இருந்து நைட் என்ஜாய் பண்ணிவிட்டு நைட்டு டின்னர்லாம் முடிச்சுட்டு ஃபுல் டான்சிங் பார்ட்டி Camp fires,
அவங்களுடைய பாரம்பரியமான டான்ஸுங்கெல்லாம் என்ஜாய் பண்ணலாம். பைக் ரைடு இருக்குது, அதுக்கு தனி பைசா, நம்ம பேக்கேஜோடு வராது.
இப்போ குரூப்பாக பீப்புள்ஸாக ஜாலியாக வந்தீங்கன்னா ஜெய்சல்மாரில் தங்கிட்டு நைட்டு ஸ்டே பண்ணுற மாதிரி வந்தீங்கன்னா சூப்பராக ஒரு டூ டேஸ் ட்ரிப்பு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இங்கே
அட்டகாசமான ஜீப் சவாரி பார்த்துருப்பாங்கன்னா இப்போ அட்டகாசமான அமர்க்கலமான ஒட்டக சவாரி பார்க்க போறீங்க.
ஏய் எப்பா விட்றாரு.
ஆ காடி வளைச்சு காடி.
ஏய்! பயணம் எப்படி இருக்கு?
பயணம் பக்குவமா இருக்குதுண்ணா, நல்லா நடக்குதுண்ணா ஓட்டகம்.
ஆ.
பயணம் போல இந்த பயனோட போயிடும் போல.
அவன் அசால்ட்டா போறான், நீ பயப்படுறியா? ஒட்டகத்தை கட்டிக்கோ, கட்டியாக ஒட்டிக்கோ, வட்ட வட்ட பொண்ணுக்காரி.
விட வேண்டும் மச்சத்தை,
தொட வேண்டும் உச்சத்தை,
அதிகாலை எங்க காலை வேற.
செய்தி சொல்லுபடி. அதிகாலை இருந்தீங்கன்னா செய்தி சொல்லுவாங்க.
சென்றாய வந்து ஒட்டகம் என்ன நிலைமையில இருக்கு பாருங்க.
ஐயோ ஐயோ, எது சுத்துப்பா?
இப்ப வந்து ஒட்டக போட்டி போய் வந்தாச்சு.
ஒட்டக போட்டியா?
ஒட்டகத்துல போயிட்டு சுத்திட்டு வந்தோம். அடுத்தது வந்து ராஜஸ்தான்ல வந்து அவங்க கூட வந்து நாட்டியம் ஆடுறோம் நம்ம எல்லாரும்.
कितना मजा आया ये राजस्थानी डेजर्ट में, बहुत मजा आया।
KATRATHU KAIALAVU லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
லைக் चार बल बल
கவனித்தீரா?
எதை மன்னா?
உன் சைஸ் என்ன?
அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளாக கை எப்படியே வச்சுக்கிட்டே வந்தாரு.
நான்
இல்லை, கையெல்லாம் சரியாயிடுச்சு. ஒன்று இன்னும் அங்கே பாரு.
நாலுல இருந்து வேலை வாங்கலாமா? Selfie selfie.
எல்லாரும் டான்ஸ் எங்கேருந்து ஆடினாங்க, அவர் எங்க நின்று ஆடினார் பார்த்தீங்களா இல்லையா?
இப்போ கூட எங்க இருக்காரு பாருங்க.
ஓகே,
ஆத்மா சாந்தி அடிச்சிச்சா?
மாட்டிக்கிட்ட பங்கு.
அப்படிதான் உங்க வீட்லயும் யாருக்காவது அடிக்கடி பட்டுச்சுன்னா இந்த மாதிரி ரெண்டு பொண்ணுங்க கூட ஆட விட்டீங்கன்னா கை சரியா போடும்.
திருப்பி தூக்கி வச்சுட்டாரு பாரு, திருப்பி தூக்கி வச்சுட்டாரு பாரு. வசமா மாட்டிட்டியா? மக்கள்கிட்ட நாங்கள் சொன்னா நம்ப மாட்டாங்க.
கன்னியாகுமரி டு காஷ்மீர் பயணத்தில் கன்னியாகுமரியில் சூரிய உதயம் பார்த்தோம். இந்த காஷ்மீர் பயணத்தில் ராஜஸ்தானில் பாலைவனத்தில் சூரிய அஸ்தமனம் பார்த்துட்டு இருக்கோண்ணா.
பாலைவனத்துல
காலையில காலையிலேருந்து அடித்த வெயிலுக்கு இப்போ இதமான இடத்துல பாலைவனமாக இருந்தாலும் நல்ல காற்று, ஒரு அந்த வெயிலெல்லாம் போய் சன்செட்டுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான டைமிங்கு.
சூரியன் இறங்கி இருக்கிறார் கீழே.
நல்லா நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம். பாருங்க, சுற்றி இருக்கிற மக்களும் சுற்றி சுற்றி என்ஜாய் பண்ணுறாங்க. ஒரு சைடு ஜீப்பு, ஒரு சைடு டான்ஸு, ஒரு சைடு ஒட்டக ரைடு, மேலே பேராஷூட்டு, கீழே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு வெறித்தனமாக இருக்குது.
எல்லாம் ஜாலியாக வெறுத்தனமா இருக்குதுன்னு வச்சுங்க இடம்லாம்.
நான் இவ்வளோ சந்தோஷமா இருந்தேன்னா இதுலேயும் ஒரு வருத்தம் இருக்குண்ணா. என்னன்னு பார்த்தோம்னா பேக்கேஜில் வந்தனால இந்த ஒட்டக சவாரி மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அரை கிலோமீட்டர்லேயே நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு உடனே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க.
மொத்தமே ரெண்டு நிமிஷம் தான் கூட்டிகிட்டு.
ரெண்டு நிமிஷம் தான் கூப்பிட்டு போகிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அங்கேருந்து நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா சவாரி போகணும் அப்படின்ற பட்சத்தில் நானூற்றம்பது ரூபா கேட்குறாங்க.
ஏன்டா தம்பி இப்படி கேட்குறீங்க?
No பாஷா.
நோ பாஷா, அதனால தானே சொன்னேன்.
இப்போ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பேக்கேஜ் எல்லாம் நம்பாமல் வந்துட்டு நீங்களே டேரெக்டாக மூவ் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் ஒட்டக சவாரி பண்ணுறீங்க, எவ்வளோ தூரம் ஜீப் சவாரி பண்ணுறீங்க, பேராஷூட் ரயிலில் எவ்வளோ தூரம் போகிறீங்க, இதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு அப்புறமா காசை கொடுங்க. ஆர்வத்தில் முன்னாடியே ஏறிடாதீங்க. தயவு செஞ்சு பேசிட்டு இவ்வளோதான் ரேட்டு, இவ்வளோ தூரம் போகணும் அப்படின்னு கம்பல்சரியாக கேட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம், இவங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்ற அவங்களுக்கு வந்து நோக்கம் கிடையாதுண்ணா. இவங்க வந்து உடனே கூட்டிகிட்டு போயிட்டு உடனே வந்துடணும், பணம் சம்பாதிக்கணும், அடுத்த ஆள் ஏற்ற முடியும், அப்போ தான் பணம் சம்பாதிக்க முடியும்.
நம்மளை இறக்கிட்டு தான் அடுத்த ஆளை உடனே ஏற்ற முடியும்.
அதுதான் அவங்க மைண்டு ஃபுல்லாகவே இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம்னா இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கோம். இங்கே வந்தும் நம்மளை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஒரு சவாரி அப்படின்றாங்க. அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் யோசிச்சுட்டு பேசிட்டு நீங்கள் எந்த ஒரு ரைடாக இருந்தாலும் யூஸ் பண்ணுங்க. இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி பாலைவனம் அப்படின்னா ஃபுல்லாக எல்லாம் பாலைவனம் கிடையாது. இது ஒரு மணல் மேடு மாதிரி இருக்குது. இதை தான் வந்து நம்மள்ட்ட பாலைவனமாக நம்மள்ட்ட காட்டுறாங்க. இப்போ இந்த இடத்த பார்த்தோம்னா மொத்தமாக ஒரு அஞ்சு ஏக்கர் அளவுக்கு தான் மணலே இருக்குது, மணல் மேடு இருக்குது. அதுலேயே அவங்க அந்த டிரைவிங் தகுந்த மாதிரி அங்கங்கே பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க. அதில் வந்து அவங்க டிரைவிங்க்கு அந்த பைக் ரைடுக்கெல்லாம் அந்த பள்ளத்துக்குள்ளேயே போயிட்டு வர்றவங்கள்ட்ட வந்து எவ்வளோ சீக்கிரம் அவங்கள இறக்கி விடணும், ஏ எவ்வளோ சீக்கிரம் ஏற்றுறமோ அவ்வளோ சீக்கிரம் இறக்கி விடணுன்ற ஒரே மைண்ட் செட் தானே. டைம் பார்த்தோம்னு வைங்களேன் ஏழரை மணி ஆகுதுண்ணா. இதே கிராமத்துலலாம் பார்த்துருந்தோம்னா இந்நேரம் கதவு சாத்தி தூங்கியிருப்பாங்க, டின்னரே முடிச்சிருப்பாங்க.
நம்ம ஊரில்
நம்ம ஊரில் நம்ம வந்து இதுக்கு மேலே போய் டின்னரே ரெடி பண்ண போகிறோம். ஐயா உங்கள் கை மட்டும் கொடுத்துருங்க, இந்த கை தாங்க பார்த்துருங்க.
இந்த கை இந்த கை
சரியாக நேரம்
ஏழு முப்பத்தஞ்சு.
யாருக்கு?
நமக்கு தான் கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோமீட்டர் நம்பி வந்தோம். இவங்க பேக்கேஜ்ன்ற பேரில் சொல்லும் போது ரொம்ப பிரம்மாண்டமாக சொல்கிறாங்க. நல்ல வேளை நாங்கள் நம்ம புக் பண்ணதில் என்ன ஃபுட்டு வேணான்னுட்டோம். இன்னும் அந்த ஃபுட்டில் நம்ம உக்காந்துருந்தோம்னா அதுலேயும் என்ன சாப்பிட்ருப்பாங்க போல இருக்கு.
என்ன கடுசா இருக்கு. ஆஸ்பத்திரி ரொட்டி எல்லாம் இப்படித்தான் இருக்கும் போல் இருக்கு.
இந்த தார் பாலைவனத்துலேருந்து நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மொதல் செய்ய வேண்டியது ஜெய்சல்மாரை நம்ம ரீச் பண்ணணும். அந்த ஜெய்சல்மாரை எப்படி ரீச் பண்ணணும்னா நம்ம ட்ரெயின் மூலிமா வரலாம், ஃப்ளைட் மூலிமா வரலாம், பஸ்ஸு மூலிமா வரலாம். நீங்கள் ஜெய்சல்மார் வந்துட்டு அங்கே வந்து தயவு செஞ்சு எதுவுமே என்கொயரி பண்ணாதீங்க. ஒரே ஒரு என்கொயரி மட்டும் பண்ணுங்கள். சாம்சானுக்கு நம்ம எப்படி போகணும்னு என்கொயரி பண்ணுங்கள். அதிகமாக ஆட்டோ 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 இருக்குது, கால் டாக்ஸி இருக்குது, இல்லைனா லோக்கல் பஸ் சர்வீஸும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பாலைவனத்துக்கு நம்ம வந்து சேர்ந்துடலாம். வந்து சேர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கே புரியும், இங்கே தனித்தனியாகவே எல்லாமே ஜீப் தனியாக வச்சுருக்காங்க, ஒட்டகம் தனியாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் எதெல்லாம் நீங்கள் விருப்பப்படுறீங்களோ இண்டிவிஜுவலாக நீங்களே பேசி உங்கள் உங்கள் டைமிங் கேட்ட மாதிரி டைமிங் வாங்கி அதுக்கான பேமெண்ட்டை கொடுத்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். பேக்கேஜாக வந்தீங்கன்னா அவங்க சம்பாதிக்க மட்டுமே நோக்கத்தில் செய்கிறாங்களே தவிர கெஸ்ட்டை சாட்டிஸ்ஃபைட் பண்ணுற நோக்கத்தில் எதுவுமே செய்யலை. இப்போ நாங்கள் அனுபவிச்சதால் சொல்கிறோம். இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்து நாங்கள் இப்போ ஏமாந்த மாதிரி நீங்கள் ஏமாந்துடாதுன்றதுக்காக தான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம்.
முடிஞ்ச ஒரு ஹிந்திக்கார கூட வச்சுங்க. இந்த லாங்குவேஜ் நம்ம மாற்றி பேசினாலே ஓகே மிளகா அரைச்சிடலாம் அப்படின்ற மைண்ட் செட் வந்து வந்துடுதுங்க.
மாட்டிக்குவோம். அது இங்கே மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாமே இருக்கு.
இருக்குது. எந்த ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்க்கும் மற்ற இடத்துலேருந்து போகிறவங்கள வந்து அந்த லாங்குவேஜ் தெரிஞ்சவங்க கொஞ்சம் ஒரு சப்போர்ட்டாக இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை கிடையாதுங்க. காரணம் என்னென்னா, இது வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர்கள் வந்தாங்க. இன்னும் சில பார்த்தா நம்ம முன்ன பின்ன தெரியாத ஒரு நண்பர் தமிழன் அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காக ஒரு நாள் ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம கூட இருந்தாங்க. இந்த மாதிரியான நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. வர்றவங்க இவரை மாதிரி நல்லா ஹிந்தி பேசுகிறவங்கள பார்த்து கூட்டுவாங்க.
இப்போ இருக்கா?
மக்களுக்காக ஒரு வார்த்தை.
மாலுனை குச்சினை அம்கோ பத்தாயினை,
பத்தலன்றீங்களா? இந்த போயிட்டு இருக்காரு பெரியவர், இவர் தான் எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம். திருப்பிட்டாரு பாருங்க,
ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா.
சொல்லி வாய முடியல.
வந்த வண்டி பீஸ் போயிடுச்சு.
இதுவும் நமக்கு ஐடி தான். வாங்க வந்ததுக்கு செய்வோம்.
தல தல ஆ தல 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 ஆ தல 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 ஓடு ஓடு ஓடு. ஆ ஏறா.
நான் இப்போ நம்ம பாலைவனத்தில் பார்த்தோம்ல வண்டியை ஒவ்வொரு ஜீப்பாக உள்ளே வந்துன்னு இருக்குண்ணா. இதுதான் நைட்டு நம்ம ஸ்டே பண்ண போகிற ரூம்ஸு.
ஆனால் நம்மளை வர வைக்கிறாங்கண்ணா.
ஆ
நம்மளை மட்டும் இல்லை, யார் வந்தாலும் வர வைப்பாங்க.
வரவேற்பாங்க.
ம், என்ன பொட்டுலாம் வைக்கிறாங்க?
பொட்டு வைக்கல, அவங்க ராம் போடுறாங்க.
சரி நீங்கள் போங்க.
என்ன என்ன நாடுக்கிறேன்.
வேண்டாம், உங்களுக்கு போட்ட நாம போதும், எனக்கு வேண்டாம், போங்க.
நம்ம இங்கே வந்தீங்கன்னா இந்த டைமிங்கில் தான் செக்இன் ஆகணும். நாலு மணிக்கு மேலே. அதுக்கப்புறம் நம்ம எத்தனை மணிக்குள்ள வேணால் செக்இன் ஆகிக்கலாம். அதே மாதிரி செக் அவுட் டைமு மார்னிங் வந்து ஒம்பது முப்பதுலாம் செக் அவுட் ஆகிடணும். காலி பண்ணி நம்ம வழிநடையை பார்த்து கிளம்பிக்கினே இருக்கணும். டின்னர் டைம் எட்டு டு பத்தரை, பத்தரை மணிக்கு மேலே வந்துன்னா தட்டு கூட கண்ணில் காட்ட மாட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட் டைமு காலைல எட்டு டு ஒம்போதரை.
நம்ம ஆரம்பத்தில் நம்ம நினச்ச மாதிரியே கரண்ட் இருக்காதோ அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணோன்னா, இங்கே பார்த்தோம்னா ஃபேன் இருக்குது, கரண்ட் இருக்குது, இந்த டென்ட்லேயே வந்து அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது.
அழகுடா. அழகுதான் யார் இல்லைன்னா, ஆனா நம்ம பார்க்க வந்த பொண்ணு இது இல்ல.
பாலைவனத்து பக்கத்தில் இருக்கிற நைட்டு கேம்பில் தான் நிற்கிறோம். நல்லா தங்கிட்டோம். தங்கி முடிச்சுட்டு இப்போ காலையில் செக் அவுட் பண்ணியாச்சு. செக் அவுட் பண்ணிட்டு தான் நாங்கள் இங்கே வந்துட்டு என்னென்னத்தை அனுபவித்தோம். நம்ம வந்து பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் பேக்கேஜில் வந்தோம். ஸோ லோ பட்ஜெட் பேக்கேஜ்ன்னும் போது நாங்கள் வந்து ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டோம். ஃபுட்டை அவாய்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் இங்கே வந்து நைட் ஸ்டேவும் அந்த குரூப் டான்ஸ் மட்டும்தான் நாங்கள் சொன்னோம். இன்னும் கேம்ப் ஃபயர்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் போடவே இல்லை. ஸோ இந்த மாதிரி சொல்கிறதையும் செய்ய மாட்டேன்றாங்க, விட்டுறாங்க. அதனால் நீங்கள் இங்கே வரும்போது உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேக்கேஜஸை ஃபிக்ஸ் பண்ணிங்க. அந்த பேக்கேஜஸில் என்னென்னலாம் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பிக்கப் அண்ட் ட்ராப்னு சொல்லுவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் முடிஞ்சாலும் வந்துடுங்க, நான் இங்கேருந்தே உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன்னுவாங்க. கடைசியில் எங்கள் வண்டி இந்த இதில் மட்டும்தான் போகணுவாங்க. ஸோ அதனால் பேசும்போது டீட்டெயிலாக பேசிங்க. நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே எங்களை பிக்கப் பண்ணுவீங்களா, நாங்கள் இருக்கிற இடத்துலேயே ரூம்ஸ்லேயே எங்களை ட்ராப் பண்ணுவீங்களான்னு கேட்டு தெரிஞ்சுங்க, முதல் விஷயம். ரெண்டாவது, இங்கே வந்தீங்கன்னா ஜீப் சஃபாரி. ஜீப் சஃபாரி ஓ ஓரளவு ஓகே, கொஞ்சம் ஓகே தான். ஆனால் நம்ம வந்து வீடியோவில் வீடியோவில் பார்க்குற மாதிரியும் எல்லோரும் சொல்கிற மாதிரிலாம் அந்தளவுலாம் ஒன்றும் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி வராதிங்க. கேமல் ரைடு நீங்கள் இண்டிவிஜுவலாக விசாரித்து ரைடு போங்க. பாலைவனத்துக்கு பார்த்தீங்கன்னா சீசன் இருக்குது, சீசன் இருக்குது, நான் சீசன் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து நான் சீசன். நான் சீசன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் வாங்குறாங்க ஃபுல் பேக்கேஜஸாக சேர்த்து, தங்குறது ப்ளஸ் நைட்டு சாப்பாடு, dance, camp fire plus morning morning பிரேக்ஃபாஸ்ட்டோட. இதே வந்து நீங்கள் சீசனில் வந்தீங்கன்னா விலை வந்து ரெண்டாயிரன்றது வந்து கண்டிப்பாக ஒரு ஆறாயிரம், ஏழாயிரம், எட்டாயிரம் முடிக்கும் போகும். அது சீசனுக்கு ஏற்ற மாதிரி ரேட் ரேட்டு மாற்றுவாங்க. அதே மாதிரி நம்ம வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சைட்ஸ் இங்கே வந்து கா காட்டிட்டு வராங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த பேய் வில்லேஜ்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் கூட ஓ மேல ஆசை தான் சொல்லி ஒரு பாடல் எடுத்திருப்பாங்க. அந்த அந்த பாடல் எடுத்த இடம் வந்து அந்த அந்த இடம் தான். கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி நாலு வில்லேஜ் அங்கே இருந்துதான். ஒரே நாளில் எண்பத்தி நாலு வில்லேஜ் அழிக்கப்பட்டதுன்றாங்க. அதுக்கு ஒரு தனி வரலாறு இருக்குன்னு. ஜெய்சல்மர்னு ஒரு ஊர் எப்படி உருவாச்சுன்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு தான். ஒரு அந்த ஆற்று பகுதி காட்டுவாங்க. பாலைவனத்து பக்கத்தில் ஒரு பூஞ்சோலைன்னு சொல்லுவாங்க அதை. அந்த அளவில் தண்ணி இருக்கும். இன்றைக்கும் தண்ணி இருக்குது. அது வந்து பாகிஸ்தான் மக்களுக்கும் ஒரு தண்ணீருக்கு உதவி இருக்குது. இன்றைக்கி ஜெய்சல்மருக்கும் மக்கள் வாழறதுக்கும் ஒரு முக்கியமான தண்ணீர் தண்ணீர் பிரச்சனை தீர்க்கிறதுக்கான ஒரு ஆறாக அது வந்து விளங்குது. அதை காட்டிட்டு நம்மளை இங்கே கூப்பிட்டு வந்துடுவாங்க. இங்கே கூப்பிட்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு ஜீப் சஃபாரி, ரெண்டாவது கேமல் ரைடு, அதுக்கப்புறம் சன்செட்டு. சன்செட்டு முடிச்சுட்டு இந்த கேம்புக்கு கூப்பிட்டு வந்துடுவாங்க. இந்த கேம்பில் வந்தீங்கன்னா அவங்க சொன்னபடி ஒரு நமக்குன்னு ஒரு டென்ட்டு கொடுத்துருவாங்க. டைமிங் இருக்குது. அந்த டைமிங்கில் போய் தான் நீங்கள் டின் டின்னர் டின்னர் டைமிங் இருக்குது, பிரேக்ஃபாஸ்ட் டைமிங் இருக்குது, அதே மாதிரி செக் அவுட் டைமிங் இருக்குது. அந்த டைமிங்கை கம்பல்சரி கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஒன் ஹவர் பிஃபோராகவே ஃபாலோ பண்ணுறாங்க. அதை மட்டும் கரெக்டாக பார்த்துங்க. உள்ளே வந்தோடனே அவங்களோட ராஜஸ்தானி முறைப்படி நம்மளை மேலதாளம் வச்சு வெல்கமிங் பண்ணுறாங்க. வெல்கமிங் பண்ணி நமக்கு ரூம் அலர்ட் கட் பண்ணுறாங்க. நம்ம ரூமில் கொண்டு போய் நம்ம லக்கேஜஸ்லாம் வச்சதுக்கப்புறம் ஒரு ஓப்பன் ரவுண்ட் ஏரியா ஒன்று இருக்குது. ஃபுல்லாக சேர்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அந்த சேர்ஸ்லாம் உட்காந்து அவங்களோட ப ராஜஸ்தானி முறைப்படி கல்ச்சுரல் டான்ஸ் டான்ஸ் நடத்துகிறாங்க. அந்த டான்ஸோடு சேர்ந்து நம்மளும் வந்து அவங்களோட சேர்ந்து ஆடுறதுனால ஆடலாம், இல்லைனா குரூப் டான்ஸ் நம்ம கலந்து ஆடுறதுனால ஆடலாம். பத்து மணிக்கெல்லாம் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஈவன் அந்த டான்ஸ் ஏரியாவை லைட்டிங்கே ஃபுல்லாக ஆஃப் பண்ணிடுறாங்க. பத்தரை மணிக்கெல்லாம் டின்னரே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. நமக்கு கொடுக்குற டென்ட்டில் நம்ம தங்கிக்கணும். நம்ம நம்மளால் மற்றவங்களுக்கு அக்கம் பக்கத்தில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத மாதிரி செக்யூரிட்டிஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. எதனா டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் வந்து வார்னிங் கொடுக்குற அளவு செக்யூரிட்டிஸ் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இங்கே கேம்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான நமக்கு வந்து ஹட் இருக்குது. ஒன்று வந்து ஏசி, இன்னும் ஒன்று நான் ஏசி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பேக்கேஜஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த பேக்கேஜஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிங்க. இதுதான் இந்த கேம்போட ஃபுல் டீட்டெயிலு. ஜெய்சல்மர் வரணும்னு விருப்பப்படுறவங்க, இந்த கேம்பில் வந்து ஸ்டே பண்ணணும், இந்த மாதிரி டெசர்ட்டை வந்து சுற்றி பார்க்கணுன்னு இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணிங்க.
இந்த பாலைவன சோலையை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நான் சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் தானே.
ம்.
இங்கே உள்ள இந்த பாலைவனத்துக்கும் மெரினா பீச்சுக்கும் ரொம்ப வித்தியாசம்லாம் கிடையாதுண்ணா. இங்கே வந்து மணல் கொஞ்சம் அதிகமாக இருக்குண்ணா. சென்னை போயிட்டு மெரினா பீச்சில் போயிட்டு மணலை நோண்டி மணல்லே விளையாண்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாண்ணா.
நம்மளா சமைச்சோம், நம்மளா சாப்பிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தூங்கணும். கரண்ட்லாம் போட்டிருந்தாங்க, ஃபேன்லாம் ஓடிச்சு, ஒரே ஃபேனு தான்.
ம்.
ஆனால் அந்த கொசு கடி இருக்கு பாருண்ணா, அது மட்டும் தாங்க முடியல. மூளைக்கு மூளை பிடிச்சி ஆளை வேற இடத்துல கொண்டு போய் படுக்க வைக்கிற அளவுக்கு இருக்குதுண்ணா.
இதையும் நீங்கள் காசு கொடுத்து அனுபவிக்கிறதுக்கு தாராளமாக இங்கே வந்து கேம்ப்
டென்ட்லேருந்து சேகர்னா சென்னை என்ன காணுமே.
இந்த பாலைவனத்தில் ராஜேஷ் தானே ஆண்டிங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடினாங்களா?
ஆமாம்.
அவங்க பின்னாடியே போயிட்டாங்க, செல் பிடிங்க செல் பிடிங்கன்னு. ஆளை தேடி தேடி பாரு, காணாம்.
மணல் மண்ணில் தோண்டி பார்க்க வேண்டியதால.
இந்த அருமையான இடத்தெல்லாம் பார்த்தாச்சு. நீங்கள் வந்தீங்கனாலும் இந்த அருமையான இடத்துக்கெல்லாம் வந்து பாருங்க. ஒவ்வொரு இடமா நாங்கள் உங்களுக்காக எடுத்து அனுப்பிச்சிட்டு இருக்கோம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க, ஷேர்
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
கமெண்ட் பண்ணுங்க,
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பண்ணுங்க, மறந்துடாம
மறந்துடாம
மறந்துடாம பெல் பட்டனை
பெல்
பெல் பட்டனை ப்ரெஸ்
பிரஸ்
பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
பண்ணுங்க.
பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. நம்ம கன்னியாகுமரி டு காஷ்மீர் பயணத்தில் இதே மாதிரி வீடியோ, சிறப்பான வீடியோ காத்துக்கிட்டு இருக்கு. நாளைக்கு எங்கே போயிடாதீங்க, வீடியோ ஃபாலோ பண்ணுங்க.